பொண்ணே, தண்ணி வந்து வீடெல்லாம் மூழ்கி போச்சு வேகமா போ உன்னோட நந்தா நந்தா

சரிங்க சாமி இன்னைக்கு நைட்டு கோவில படுத்துக்கோங்க நான் உங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்றேன் நந்தா எதனால் அப்படி மாறி போயிட்டா இந்த பொண்ணு ஏன் அவனை கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிறா இதெல்லாம் ஏன் நமக்கு புரியணும்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இவங்க கதை என்ன இவங்க ஊர் என்னன்றது இப்ப நம்ம பாக்கலாம்

எடுத்து <electric miraculous Dansim años> இவ்வளோ ஒரு தடவை என் தங்கச்சி பக்கம் வர்ற பார்த்த குண்ணே போட்டுருப்பட்டா முன்னடா போற பிறந்த நாய மரக நதி கரையோரோ ஒரே ஒரு பார்வை பார்த்த நிலவ நேசு நே கனவ ஓடி மறைஞ்சேன் அக்கா அக்கா பாடிட்டு இருக்காங்க என்னடா சீத்தா அம்மாவுக்காக கொடுத்தது உம் பாணம் என்ன பிரயோஜனம் மோகன் லையா இந்த கிழவன் காசை குடுக்கறத நிறுத்த மாட்டான் இவன் மனசும் மாறாது இப்போ நம்ம தங்கம் எங்கடா இருக்கா அம்மா தங்கம் சீதா தங்கம் என் தங்கம் பொண்ணு சீதா தங்கம் என்ன சாவித்ரி அம்மா இன்னைக்கு கலெக்ஷன் அதிகமா இருக்கும் போல இது மட்டும் இல்ல தங்கம் நீ மட்டும் அந்த ஆளுக்கு ஓகே சொல்லிட்டனா அப்புறம் அக்காவோட கம்பெனில காசு மழை பிச்சுக்கிட்டு கொட்டும் என் தங்கமே என் தங்கமே ரசாத்தி என் செல்லும் இந்த ஊர்ல எத்தனை அழகி இருந்தாலும் உன் அழகுக்கு ஈடு இல்ல சரி சித்தி அவன் ஏன் சித்தி இந்த அளவுக்கு மோசமா இருக்கான் இப்படி பார்த்ததுக்கே நாலு ஏக்கர் எழுதி தரேன் சொல்றான் ஏதாவது பண்ணுனா ஃபுல்லா எழுதி கொடுத்துருவான் போல இருக்கு அப்படியா ஆமா ஆமா தெரிஞ்சா நீ ஒருத்தி போதாதா ஆஹ் என்ன மருமகனே பொங்க போட்டு அழிஞ்சிருக்கு ஒரு தடவ மட்டும் இல்ல வாழ்க்கை ஃபுல்லா வேணும் அத்த உன்னோட சீதா எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எழுதிக்கோ வரட்டுமா கிழம கையில தங்கத்தை கொடுத்தா எங்கயோ திரும்பிட்டு இருக்கான் இவன மாதிரி ரெண்டு பேர் இருந்தா போதும் கம்பெனி எங்கயோ ஏமாத்தியா செருப்பு எடுத்து அடிச்சு நான் வைக்கல சட்டையில வச்சுக்க நீ உள்ள போ நீங்க எல்லாரும் போங்க ஆச்சு தண்ணி அடிச்சுட்டு அடிச்சுட்டான உனக்கு வெக்கமா இல்ல ஒரு பொண்ணு கையில அடி வாங்கிட்டு வந்திருக்க சரி அவன் தங்கச்சி எப்படி இருப்பா சூப்பரா இருப்பாக்கா உம்

உன்ன மாதிரி அண்ணன் கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம் இது நான் மட்டும் சொல்லலண்ணா இதை என் கிளாஸ்ல எல்லாருமே சொல்றாங்க சரி விடுமா அதை அப்புறம் பாத்துக்கலாம் உன் காலேஜ்ல யாராவது ஒன்னு வம்பிழுத்தா நீ உடனே என்கிட்ட வந்து சொல்லணும் எல்லா பொண்ணுங்க மாதிரியும் பயந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது சரியா நான் சொல்லலனாலும் நீ தெரிஞ்சுக்கு அம்மா கீதா ரொம்ப பசிக்குதுடா சாப்பாடு போடுறியா ஐயோ போடுறேனா வா போலாம் இந்த ஃபைல பே கொடுத்துடுவாங்க சரி மரடு ஃபைல எடுத்துடுவா சரி சார் என்ன உங்க பிரச்சனை புருஷம் பொண்டாட்டி சண்டை தான் குழந்தை இல்லைன்னு சொல்லி என் பொண்ணு கொடுமைப்படுத்துறா சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் பஞ்சாயத்து இருக்க ஐயா அங்க நியாயம் கிடைக்கல தானே இங்க வந்திருக்கோம் சரி சரி இருங்க இந்த பாரு ஸ்டேஷனுக்கு புது எஸ்ஐ வந்திருக்காரு இவனை இங்க விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் போங்க சரிங்க ஐயா நான் எதுக்கு சார் இங்க ஏய் சொன்னதை செய்யா இங்க பாரு நீ திரும்பி வரும்போது இந்த பொண்ணை கூட்டிட்டு வராத நீ மட்டும் வா எதுக்கு சார் சொல்றல்ல எல்லாம் உனக்கு சொல்லணும் போயா போங்கமா வாமா சீக்கிரம் வாங்கிட்டு வர மாட்டியா குட் மார்னிங் சார் பொம்பளை ஸ்டேஷனுக்கு வந்து ஏதோ பெரிய கஷ்டம் தான் வந்திருக்கணும் என்னோட ஹஸ்பண்ட் என்ன சித்திரவதாது பொம்பளை புள்ள அழுதா நான் சும்மா இருக்க மாட்டேன் உன் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு தான் நான் இருக்கல வா இந்த பொண்ணோட புருஷையா சார் ஜாதி மல்லி மாதிரி இருக்க பொண்ணுங்க கூட வாழ்க்கை நடத்தணும்டா அதை விட்டுட்டு அடிக்கிற திருட்டு பயல உள்ள எழுதிட்டு போங்க அவனை பொண்ணுக்கு எப்படியாவது நீதி வாங்கி தரணும் சார் நான் பிறந்ததே பொண்ணுங்களுக்கு நீதி வாங்கி தரதான் நீ இங்கே நீ வா வா ஐயோ கடவுளே இவன் கண்ணில் போட்டுருச்சு இத்தனை வருஷத்தில் உனக்கு இப்படி நீதி கிடச்சிருக்குமா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகியும் குழந்தையே பிறக்கலையா நீ என்னடா செஞ்சுக்கிட்டு இருந்த ச்சே மானங்கிட்ட பேல ஓ போங்க சீக்கிரம் இங்கேருந்து போங்க சாஸ்திரி ஐயா வந்துட்டேன் ஐயா மறுபடியும் நான் இப்படி ஒரு பெரிய மனுஷனோட சேர்ந்து வேலை பாப்பேன்னு கனவுல கூட நினைச்சு பாக்கலையா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஓ நடிப்பு ரொம்ப நல்லாவே இருக்கு கேஸ் ஏதாச்சும் இருக்கா ஐயா இது எல்லாமே கேஸ் தான் இந்த கேஸ் இல்ல ஓஹோ அதுவா ஐயா சாவித்ரி அம்மானு ஒரு பெரிய சாத்வீகமான இடம் இருக்குயா நல்லா இருக்குமா